வணக்கங்க, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அதாவதுங்க ஆடி 18, ஆடி 18ங்கிறது கழுவாடிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அப்போ ஆடி 18 கழுவாடி அப்படிங்கிற ஒரு கணக்கு வரும்போது எப்படின்னா, நம்ம ஒரு ஆற்றுலையோ குளத்துலையோ, குளங்கிறத விட சாரி ஆறு, ஓடுற ஆறு, கங்கை யமுனை காவேரி, அப்போ கடலில் குளிக்கலாம். அப்படி அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து நீங்கள் நீராடி, அதாவது முதல் கடவுள் விநாயகரை வழிபட வச்சுட்டு வாங்க. பாருங்கள், விநாயகர் இருக்கார். பாரு, நான் முதல் கடவுளை விநாயகரை வழிபட வச்சுட்டு வந்துட்டோம். அப்போ சிவன் இருக்கார், சிவனை வழிபட வச்சுருக்கிறோம். இந்த மணி ஓசை கேட்குது பாருங்களேன். இப்போ இந்த ஆடி மாதங்கிறது வந்து ஒரு சொல்லுது, ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து 18 படி பெருகி போகும் காவேரி ஆறு. அப்போ அந்த பாருங்கள், அந்த ஆற்றுல நாங்கள் என்னுடைய பங்காளி, என்னுடைய தம்பி, அவர் நானும் அவரும் குளிச்சுட்டு, அதாவது வினதிக்கு விக்னேஸ்வரனை, அதாவது பாருங்கள் ஆலமரத்து விநாயகர், அப்போ அதை வழிபாடு வச்சுருக்கிறோம், சிவனை வழிபாடு வச்சுட்டு வந்துருக்கிறோம். நீங்களும் பாருங்கள், அதாவது வந்து ஆடி 18க்கு இந்த ஆடி மாதமே பார்த்தீங்கன்னா காவேரி ஆற்றுல 18 படியும் நிறைஞ்சு போகும். அப்போ அந்த ஆற்றுல நீங்கள் குளித்து வழிபாடு வச்சிங்கன்னா உங்களுடைய புண்ணியம், அதாவது எப்படின்னா பாவம் கழிஞ்சு புண்ணியத்தை நீங்கள் சேர்த்துக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் பேசுங்க அப்படியே. ஏதாவது தொட்டிங்கன்னா வெளியே வந்துடும்.
அண்ணன் அண்ணன் எங்கள் பங்காளி அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாமே ஆடி 18 அன்னைக்கு மக்கள் எல்லாம் புண்ணிய நினைவில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நல்லது பண்ணால் புண்ணியம் கிடைக்குன்னாரு.
அப்படி பேசுங்க, பேசு, சொல்லுங்கள் சார்.
அதே மாதிரி எல்லாத்துக்கும் நல்லதே நடக்குங்க. அண்ணன் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, நல்லதே நடக்கும்.
அதாவது எப்படின்னா புண்ணியங்கிறத வந்து கங்கை யமுனை காவேரி அப்படி சொல்லுவாங்களவா. அப்போ அந்த நதியில் நம்ம நீராடும் போது நம்ம முன்னோர்கள் பாட்டையும் பூட்டையும் முப்பாட்டனுடைய அனுக்கிரகம், அதாவது எப்படின்னா அதாவது பாட்டன் செய்த தவறு, முப்பாட்டன் முப்பாட்டன், அப்போ முன்னோர்கள் தவறு எந்த தவறுகள் செய்திருந்தாலும் அந்த ஆற்றோட தண்ணியோடு போயிருமா. அப்போ வந்து நம்ம புண்ணியத்தை அடைகிறோம். நமக்கு பெறக்கூடிய குழந்தைகள் எல்லாமே ஒரு புண்ணியம் அடையும். அதுதான் வந்து நாங்கள் ஆற்றுல குளியுங்க, ஆற்றுல குளிச்சுட்டா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து அதுதான் மெயின். அதை நீங்கள் வந்து பாருங்கள். நாங்கள் ஆடி 18க்கு கருத்தரந்துக்கு வந்தோம். சரி, எதுக்கும் குளிச்சுட்டு நம்ம வழிபாடு வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வழிபாடு வச்சுட்டு இருக்கிறோம். அதாவது வந்து எப்படின்னா நம்ம முன்னோர்கள் பாட்டை மூட்டை முப்பாட்டை, கன்னி தெய்வம், காதால கருமணி வச்சு கும்புற தெய்வம், இதெல்லாம் நீங்கள் வழிபாடு வச்சுட்டு வரலாம். தை மாதம் 1ஆம் தேதி வீடு எல்லாம் சுத்தம் பண்ணி வெள்ளை அடித்த முன்னாடி இந்த மட்டன் சிக்கன் சேர்த்ததுக்கு முன்னாடி வந்து எப்படின்னா காதால கருமணி வச்சு கன்னி தெய்வத்துக்கு, கன்னி தெய்வம்னா சப்த கன்னி. அப்போ அந்த சப்த கன்னிக்கு 7 படப்பு போட்டு நம்ம வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வத்தை கூப்பிட்டு காதால கருமணி வச்சு நீங்கள் வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னு. இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் குலதெய்வம் தான் உங்களுக்கு மெயினாக வந்து உங்களுக்கு பாதுகாப்பை செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்களவா. உங்கள் குலதெய்வம், உங்கள் பாட்டையும் போட்டேன், உங்களுடைய கன்னி தெய்வம் தான் உங்களுக்கு செக்யூரிட்டி, அதாவது பாதுகாப்பாளர் அப்படின்னு சொல்லுது. அப்போ அவங்கள வந்து முதல் கடவுள்.